வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம் குரு சிஷ்ய உறவு அதில் இருவித சரணாகதிகளும் குரு சிஷ்ய உறவும் சரணாகதியில் இரண்டு தினுசு சொல்வதுண்டு மர்க்கட கிசோர நியாயம் என்றும் மார்ஜார கிச்சோர நியாயம் என்றும் மர்க்கட கிச்சோரம் என்றால் குரங்குக்குட்டி மார்ஜார கிச்சோரம் என்றால் பூனைக்குட்டி குரங்கு ஜாதியில் குட்டி தான் தாயை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும் அப்படி பக்தன் தன் முயற்சியால் பகவானை போய் பிடித்து கொள்ளணும் என்பது மர்க்கட கிச்சோர நியாயம் பூனை ஜாதியை பார்த்தாலோ குட்டி தன்னை ரட்சித்து கொள்ள வேண்டும் என்ற கவலையே இல்லாமல் அது பாட்டுக்கு கிடக்கிறது தாய் பூனைதான் அதை வாயால் கம்பிக்கொண்டு இடமிடமாக எடுத்து போகிறது இப்படி ஸ்வய பிரயத்தனமில்லாமல் பகவானே பார்த்து கொள்ளட்டும் என்று இருப்பதுதான் மார்ஜார கிச்சோர நியாயம் இந்த இரண்டில் எது உயர்ந்தது என்ற விவாதம் இப்போது வேண்டாம் யாருக்கு எப்படி பிடிக்கிறதோ அப்படி வைத்து இந்த இரண்டு நியாயமும் பகவான் பக்தன் என்ற ஜோடி விஷயமாக சொன்னது இதை குரு சிஷ்யன் என்ற ஜோடிக்கு வைத்து பார்க்கிற போது சுருக்கமாக ஒன்று மாத்திரம் சொல்லலாம் என்று தோன்றுகிறது முதலில் சிஷ்யன் குருவை போய் அவரை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் அவருக்கு இவன் தேவைப்படுவதை விட இவனுக்குத்தானே அவர் அத்தியாவசியமாக தேவைப்படுகிறார் அதனால் மார்க்கட கிச்சோர நியாயத்தில் இவனே பிடித்து கொள்ளணும் அப்படி பிடித்து கொண்டால் அவர் மார்ஜார கிச்சோர நியாயத்தை நடத்த ஆரம்பித்து விடுவார் அதாவது அவரே இவனுக்கு முழு பொறுப்பும் எடுத்துக்கொண்டு இவனை நடத்தி போவார் இப்படி இரண்டு நியாயமாக பிரிக்காமல் இவன் அவர் இரண்டு பேருமே பரஸ்பரம் ஒருவரையொருவர் விடாமல் பிடித்து கொண்டே குரு சிஷ்ய உறவு நடக்கிறது என்றும் சொல்லிவிடலாம் யார் சரியான குரு சத்குரு அவரை எப்படி கண்டுபிடித்து அடைவோம் என்று நிஜமான தாபத்துடன் ஒருவன் இருந்தானானால் ஈஸ்வரனே தூண்டிவிட்டு அப்படிப்பட்ட ஒருவர் இவனை தேடி வருவார் என்று சொல்லியிருக்கிறது அதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகளும் இருக்கிறது இதை பார்த்தால் யாரை பிடிப்பது என்றே தெரியாமல் சிஷ்யன் தவித்தபோது குருவே வந்து பிடித்து கொள்கிறார் என்பதை பார்த்தால் முதலில் மார்ஜார கிச்சோர நியாயம் மாதிரியான ஒன்றாக தோன்றுகிறது ஆனால் குரு வந்த பிறகு சிஷ்யனும் அவரை மற்கட கிச்சோரமாக பிடித்து கொள்ளத்தான் வேண்டும் நான் சொன்னதற்கு இன்னொரு திருத்தங்கூட குருவுக்கும் சிஷ்யன் தேவைப்படத்தான் செய்கிறான் அவர் கற்றதை அனுபவித்ததை யாருமே வாங்கி கொள்ள வராவிட்டால் அவருந்தான் அது தன்னோடு போய்விடப்படாதே என்று ஷிஷ்யனுக்காக தவிப்பார் தன்னிடம் பிரம்மச்சாரிகள் வரணும் வரணும் என்று குரு தவித்து சொல்வது தைத்திரியத்தில் மந்திரமாகவே இருக்கிறது ஆவகந்தி ஹோமம் என்று இன்றைக்கு அதை சொல்லி ஹோமம் பண்ணி எத்தனையோ படுத்துப்போன பாடசாலைகளில் பசங்கள் வந்து சேர ஆரம்பிப்பதை பிரத்யக்ஷமாக பார்க்கிறோம் குரு இன்னார் என்று குறிப்பாக தெரியாவிட்டாலும் குரு என்று ஒருத்தர் வேண்டுமே நமக்கான அந்த குரு யார் தெரியவில்லையே என்று முதலில் ஒருத்தன் தேடுகிறான் அப்புறம் அந்த குருவே வந்து அவனை பிடித்து கொள்கிறார் ஆட்கொள்கிறார் என்றால் முதலில் அவன் குருவை தேடினதே ஆசாமியாக இல்லாமல் ஆனால் தத்துவமாக இருக்கிற குருவை அவன் மனசில் பிடித்து போட்டுக்கொண்டால்தானே அப்படி அவன்தான் முதலில் பிடித்தான் என்பதால் இது மர்க்கட கிஷோர நியாயமே என்றும் சொல்லலாம் குரு என்று ஒருவரையும் தேடாமல் பரம பிராத்தியனாக இருக்கிற ஒருவனை கூட சத்குரு ஒருவர் தாமாக ஆட்கொண்டு உசந்த நிலைக்கு ஏற்றுவிப்பதும் உண்டு அது ரொம்ப ரொம்ப அபூர்வமாகவே நடக்கிற ஒன்று அங்கேதான் ஆரம்பமே மார்ஜார கிச்சோர நியாயம் சரியாக சொன்னால் மார்ஜார மாதா நியாயம் பொதுவாக என்ன தோன்றுகிறது தோன்றுகிறதென்றால் ஷிஷ்யன் என்று நாம் பண்ணக்கூடியதை மற்கட கிச்சோரமாக செய்வோம் குரு பண்ண வேண்டியது என்ன என்று எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம் அவர் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று ஞானத்தை தருவது அதற்காகத்தானே குரு என்று ஒருவரிடம் போவது அதை அவர் எப்படி பண்ணுவாரோ பண்ணிவிட்டு போகட்டும் ஆனால் நிச்சயம் பண்ணுவார் என்ற நம்பிக்கையுடன் ஸ்ரத்தாவான்களாக நம் காரியமாக அவரை கெட்டியாக பிடித்து கொண்டிருப்போம் சரணாகதி நியாயங்கள் இரண்டில் எது என்று முடிவாக சொல்ல தெரியாமல் இப்படி ஏதோ கலந்தாங்கட்டியாக இருக்கிற போது அதை பற்றி சொல்வானேன் என்றால் காரணம் இருக்கிறது இரண்டிலும் மர்க்கட கிச்சோரம் மார்ஜார கிச்சோரம் என்பதாக கிச்சோர பிரஸ்தாவம் இருக்கிறது கிச்சோரம் என்றால் குட்டி குட்டியாக உள்ள மட்டும்தான் குரங்கு தாயை பிடித்துக் கொள்வதும் பூனை தன் குட்டியை பிடித்துக் கொள்வதும் குரங்கோ பூனையோ எதுவானாலும் குட்டி கொஞ்சம் பெருசானால் அப்புறம் அதுவும் தாயை விட்டு போய்விடுகிறது தாயும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை ஆனால் குரு சிஷ்யன் விஷயம் இப்படி இல்லை என்று வித்தியாசம் காட்டவே அந்த இரண்டு நியாயத்தையும் பற்றி சொன்னேன் குட்டியும் தாயும் ஒரு காலத்திற்கு அப்புறம் ஒன்றையொன்று விட்டு விடுவது போல் குரு சிஷியர்கள் விடுவது என்பதே இல்லை சிஷ்யன் ஆத்தியாத்மிகத்தில் குட்டியாக குருவிடம் வந்தவன் அவருடைய அனுகிரகத்தால் அவர் தாயாக இருந்து ஊட்டுகிற ஞானப்பாளால் ஆத்ம ஞானியாகவே பூர்ண வளர்ச்சி பெற்ற பிறகும் கூட குரு சிஷிய பாந்தவியம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படித்தான் சிஷ்யன் அத்வைத ஞானியாகவே ஆன பிற்பாடும் கூட குருவிட மாத்திரம் அத்வைதம் கொண்டாடி கொள்ள முடியாமல் துவைத மாதிரியான அசலே வேறே வேறே என்று பிரிந்துவிட்ட துவைதம் இல்லை அந்த மாதிரியான ஒரு பாவம் இருக்கும் அந்த குருவும் எல்லாமும் எல்லாரும் தானே என்றறிந்த அத்வைத ஞானியாக இருந்தபோதிலும் இவனை வேறே மாதிரி நினைத்துத்தானே சிஷ்யன் என்று வைத்து உபதேசம் செய்தது அதனால் அவரும் துவைத மாதிரியான உறவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று ஆகிறது இவர் மார்ஜார அம்மாவாக பிடித்து கொள்வது ஷிஷ்யன் மர்க்கட குழந்தையாக பிடித்து என்று அந்த உறவு என்னாலும் தொடர்கிறது என்னாலும் என்றால் ஷிஷ்யனுக்கு அத்வைத சித்தி வந்த பிற்பாடும்தான் குரு ஜீவ யாத்திரை முடித்து சித்தி அடைவது என்கிறார்களே அப்படி ஆன பிற்பாடுந்தான் அத்வைத ஞானிகளும் விதேக முக்திக்கு பிற்பாடு கூட அனுகிரகம் மட்டும் பண்ணி கொண்டிருப்பது அனுபவிகளுக்கு பிரத்யட்சமாக தெரிந்த விஷயம் அது எப்படி என்றால் தெரியாது அவர்களுடைய சரீரம் கர்மா எல்லாம் அழிந்து போய்விட்ட போதிலும் அவர்களுடைய அனுகிரக சித்தம் கருணை என்கிறது அது மட்டும் அழியாமல் அமிர்தமாக இருந்து கொண்டிருக்கும்படியாக ஈஸ்வரன் விளையாடுகிறான் என்றுதான் சொல்லணும் ஆகக்கூடி அத்வைதமாக கரைந்து போய்விடாமல் குரு சிஷ்யால் என்று பரம பிரியமான ஒரு உறவு என்னாலும் இருக்கிறது ஆச்சாரியாலே அவருடைய குருவையும் பரம குருவையும் பிரம்ம வித்யா குரு பரம்பரை முழுவதையும் பரம பக்தியோடு ஸ்தோத்திரிப்பதில் அவருடைய சிஷ்ய பாவத்வைதம் தெரிகிறது ஆச்சாரியாலை ஞானிகளான அவருடைய சிஷ்யர்கள் சுரேஸ்வராச்சாரியால் பத்மபாதாச்சாரியால் தோடகாச்சாரியால் ஆகியவர்கள் கருணாமூர்த்தியாக ஸ்துதித்திருப்பதிலிருந்து அவருடைய குரு துவைதம் தெரிகிறது அவரும் மற்ற ஞானிகள் பல பேரும் தேசமெல்லாம் சஞ்சாரம் பண்ணி உபதேசம் செய்திருப்பதும் வருங்காலத்தில் பிறக்கப் போகிறவர்களுக்காகவும் கூட அத்வைத புஸ்தகங்கள் எழுதி வைத்திருப்பதுமே போதும் இந்த குரு பாவ துவைதத்தை காட்ட பிரேமை என்பதன் பெருமை தெரிவதற்காக பராசக்தியின் நிலையில் இப்படி அத்வைதிகளுக்கும் குரு துவைத மாதிரியான ஒன்று சாச்சுவதமாக இருக்கிறது என்றே சொல்ல தோன்றுகிறது கருணை என்று குரு காட்டும் பிரேமை பக்தி என்று சிஷ்யன் காட்டும் பிரேமை சொல்ல வந்த விஷயம் சிஷ்யனானவன் குருவிடம் சரணாகதி செய்ய வேண்டும் என்பது பல குருமார்கள் வாய்த்தாலும் அவர்களில் முக்கியமானவரிடம் சரணாகதி மற்றவர்கள் எல்லாரிடமும் ஆத்மார்த்தமான மரியாதை என்று இருக்க வேண்டும் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகா சரணம் இதுபோல தெய்வத்தின் குரல் பகுதிகளும் நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாப்பிரிவு மகிமை மகாப்பிரிவு அருள்வாக்கு ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஹரஹரஸ் சங்கர் ஜெய ஜெய யஷ் சங்கர் ஹரஹரஸ் சங்கர் ஜெய ஜெய யஷ் சங்கர் காஞ்சி சங்கர் காமகோடிசங்கர காமாட்சி சங்கர் கமதேனுஷங்கர மகாபிரிவாச்சரணம்